Praise the Lord. மீட்பெரும் ஆண்டவருமாய் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினேழு பதினெட்டு. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. நமக்கு சத்துருக்கள் உருவாகிறார்களா? இருக்கிறார்கள். நாம் சத்துருக்களை சம்பாதித்து கொள்வது ஒரு பக்கம் இருப்ப இருந்தாலும் நாம் சம்பாதிக்காமலே பல சத்துருக்கள் நமக்கு தானாக உருவாகி விடுவார்கள். அவர்கள் எப்படி உருவாகிறார்கள் என்றால், நம்முடைய வளர்ச்சியிலே பொறாமை கொண்டு நாம் முன்னேற்றம் அடைவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கடைசியிலே நமக்கு எதிரிகளாக மாறுகிறார்கள். அப்போ நம்ம நினைக்கிறோம், காரணமே இல்லை, என்னை பகைக்கிறாங்களே, நான் அவங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணலை, ஆனால் அவங்க எனக்கு விரோதமாக தீங்கு நினைக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இது அப்படியே வளர்ந்து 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 அவங்க தொடர்ந்து நமக்கு தீங்குகளையும் செய்து நம்ம வார்த்தையினாலே நம்மளை காயப்படுத்தி அப்படியே நம்மளை பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நமக்குள்ளாக ஒரு ஆழமான ஒரு எண்ணம் வந்துவிடும், இதுதான் எனக்கு பெரிய சத்துரு என்று. நாம் ஜெபத்திலே கூட பல நேரங்களில் நாம் தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே இந்த சத்துருவுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுங்க அப்பா, அப்படி இப்படின்லாம் நம்ம ஜெபம் பண்ணுவோம் பாருங்க. ஆனா இங்கே பக்தன் சொல்றாரு, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களிகூறாதிருப்பதாக. உன் சத்துரு ஒருவேளை விழுந்து போகிறான் என்றால், அவன் தோல்வி அடைகிறான் என்றால், அவன் கண்ணு முன்னால் அவனுக்கு ஏதாவது நடக்குதுன்னா நம்ம என்ன செய்யக்கூடாதான், சந்தோஷப்படக்கூடாதான். அல்லது அவனுக்கு ஏதாவது நடக்கட்டும் என்று சொல்லி கூட நம்ம என்ன செய்யக்கூடாதான், நினைக்க கூடாதான். ஏனென்றால் கர்த்தர் அதை காண்பார். அடுத்த வசனம், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பா இருக்கும், அப்பொழுது அவனிடத்தில் இருந்து அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். பாருங்க, நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அவர் என்ன செய்வாராம், தமது கோபத்தை அவனிடத்திலிருந்து நீக்கி விடுவாராம். அப்போ ஆண்டவர் ஒரு டைம் வச்சிருக்கிறார். ஒண்ணு அவனை மன்னிப்பார், ஒண்ணு அவனை உணர வைப்பார், இல்லைன்னா அவனுக்கு ஏற்ற வேளையில அதற்குரிய பிரதிபலனை கொடுப்பாரு. நம்ம அவனுக்கு எப்போ என்ன நடக்கும்னு காத்துக்கிட்டே இருப்போம், அது தப்பு. நீங்க அவன் இடரும் பொழுதோ அல்லது அவனுக்கு ஏதாவது நடக்கும் பொழுதோ நீங்கள் சந்தோஷப்படுவீர்களே, ஆனால் ஆண்டவர் என்ன செய்வாராம், ஏய் என்ன நீ உன் சத்ரு சந்தோஷப்படுற, உன் கீழே விழுறதை பார்த்து சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கோபத்தை அவனை விட்டு என்ன செஞ்சிருவாரு, எடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் தொடர்ந்து உனக்கு சத்துருவா தான் இருப்பான். அவன் மாறவும் மாட்டான், அவன் மனம் திரும்பவும் மாட்டான், ஆண்டவர் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கவும் மாட்டாரு. அப்போ ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு, நீ அவனுக்காக ஜெபம் பண்ணு. அது எப்படி ஜெபம் பண்ணு, பாசிட்டிவாவே ஜெபம் பண்ணு. அவன் இடறணும்னு ஆசைப்படாத, அவன் விழணும்னு ஆசைப்படாத, அவன் ஒண்ணுமில்லாம போகணும்னு நினைக்காத.
அப்போ இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரார். அப்போ நாம் அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் தம்முடைய தாம் செய்ய வேண்டிய வேலையை ஸ்டாப் பண்ணி கொள்வார். அவன் எப்படியாவது மாறணும், மனம் திரும்பணும், அல்லது நம்ம வழியிலிருந்து அவன் ஒதுங்கி போகணும். அதை அவர் தான் செய்யணும். நம்ம மாம்சீகமா பல முயற்சிகள் எடுக்கலாம், பல நேரங்களில் அது நமக்கு பாதகமா முடிஞ்சிடும், சாதகமா முடியாது. அப்போ ஆண்டவர்கிட்ட விட்டுட்டோம்னா அவர் he will take action. அப்போ நம்ம அவனுக்கு எப்போ நடக்கும் என்ன நடக்கும்னு காத்துக்கிட்டே இருந்தோம்னா அவர் என்ன செய்வார், அவன் மேல உள்ள கோபத்துல இருந்து அவர் தன் அதை எடுத்து போட்டுருவாராம். அப்போ அவன் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும், அவன் நம்மை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். எனவே இந்த வசனத்தை நான் தியானிச்ச பிறகு ஆச்சரியப்பட்டேன். நமக்கு சத்துருக்கள் உருவாகும் பொழுது அவர்கள் வீழ்த்துதலை, அவர்கள் வீழ்ச்சி அடைவதையும் இடர்வதையும் கண்டு என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. ஜோமனோமா. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சத்துருக்களை நாங்கள் நேசிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாரும். சத்துருக்களுடைய சத்துருக்கள் வீழ்ச்சி அடையும் பொழுது, விழுந்து போகும் பொழுது அதை குறித்து நாங்கள் களிகூர்ந்து மகிழாதபடி, அதை குறித்து அதுக்காக நாங்கள் வருத்தப்பட, ஜெபிக்க, அவர்களுக்கு உதவி செய்ய, இப் இப்படியே கிறிஸ்துவின் பண்பை வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை எங்களுக்கு சத்துருக்கள் இருக்கலாம், அவர்களை அன்பினாலே ஆதாயப்படுத்த நீர் எங்களுக்கு பலன் தாரும், அவர்களை மன்னிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.